வணக்கம் சார்.
வணக்கம்மா.
Gold ரேட் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அது நம்ம எப்பவுமே பேசிட்டு இருக்கிறது தான்.
ஆ.
ஃபைவ் ஹண்ட்ரட் வரலும் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அட்சய திருதி வேற வரப்போகுது சார்.
ஆ.
அதுக்கு Gold ரேட் எப்படி இருக்கும் சார்?
ஆ, ம். ஆ, அக்ஷய திருதின்றது வந்து அக்ஷய திருதியில இது வரைக்கும் பல முறை நடந்த விஷயம் எப்படின்னா, அக்ஷய திருதி அப்போ ரேட் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அக்ஷய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்ற மாதிரி இருக்கும். அதனால இந்த அக்ஷய திருதியை கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன், பார்க்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கிற ரேட்டு கூட இதுக்கப்புறம் அக்ஷய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா விலை ஏறும் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பா இருக்கு.
ம். ஓகே, ஓகே. சரி, இப்போ அக்ஷய திருதி அப்படின்னு வரும்போதே அப்போ மக்கள் வந்து இன்னும் அதிகமா வாங்குவாங்கன்னு அதிகமா ரேட் இன்க்ரீஸ் ஆகும். அப்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஆனா நீங்க அது அக்ஷய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றீங்க. அது எப்படி சார்?
ஆ இல்ல இல்ல ஆ அட்சய திருதி அப்பயே இன்க்ரீஸ் ஆகும்ன்றது கிடையாது. இது வரைக்கும் சென்ற வருடம், அதுக்கு முன்னாடி வருஷம் எல்லாமே பார்த்தோம்னா கூட அட்சய திருதி வரைக்குமே நார்மலா ஸ்டாண்டர்டா இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரேட் ஆனது அதிகமா ஆயிடும். ஒரு அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் உயர்ந்துரும்.
இப்போ வந்து அக்ஷய திருதிக்கு வந்து அதிகமாகாது, அதுக்கப்புறம் தான் அதிகமாகும்னு சொல்றீங்க.
ஓ.
அப்போ அக்ஷய திருதிக்கு வர்றதுனால இப்போ மக்கள் வந்து போய் வாங்கலாமா சார்?
தாராளமாங்க. எப்பயுமே அதாவது அட்சய திருதின்றது வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடிய ஒரு விஷயம். அட்சய திருதியில வாங்குறதோ அதுன்றது சென்டிமெண்ட் வேல்யூ. ஆனா நாம எப்பப்பெல்லாம் நம்மள்ட்ட பணம் இருக்கோ அன்னைக்கு எல்லாமே அட்சய திருதியை தான்.
Okay. Okay, okay sir.
அப்படி அப்படி நினைச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அதுதான் உண்மையும் கூட.
Okay.
ஆஹ் கண்டிப்பா நீங்க கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி ஒவ்வொரு அட்சய திருதிக்குமே, ஒரு அட்சய திருதியை முடிஞ்சு அடுத்த அட்சய திருதியை பார்த்தீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு இது வரைக்கும்.
Okay, okay sir.
அதனால நாம வந்து ஐயோ இன்வெஸ்ட் பண்ணாம விட்டுட்டோமே, போன வாட்டியே இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாமே, பல வதந்திகள் கூட வரும். பார்த்தீங்கன்னா அட்சய திருதி அப்போ ஆஹ் வரும், ஐயோ அவன் மத்ததை பார்ப்பாங்களா, நகை வாங்குறத பார்ப்பாங்களா அப்படின்னு மீம்ஸ்லாம் கூட சும்மா கிண்டலா வரும்.
Okay, okay. ம், ம், ம்.
ஆனா அது கிண்டல் பண்றதுக்கு வேணா கரெக்டா இருக்குமே தவிர மத்த மத்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அதுல பணத்தை வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ண முடியாம, நேரம் இல்லாம அப்படி மிஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு ஐயோ ஏறி போச்சே அப்படின்னு வருத்தப்படுறவங்களும் சில பேர் இருக்க தான் செய்யறாங்க.
ம். Okay. Okay, okay sir.
அதனால நமக்கு தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பா தங்கத்துல முதலீடு பண்ணலாம்.
சரி, இப்போ வந்து அக்ஷய திருதிக்கு முன்னாடி வரலும் அதே ஸ்டாண்டர்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அக்ஷய திருதி அப்பயும் அதிகமா பேர் வாங்குறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. இப்போ போய் இப்பவே வாங்கலாமா, இல்ல வந்துட்டு வெயிட் பண்ணி வாங்கலாமா சார்? ஏன்னா gold ரேட் அதிகமாகும் அப்படின்னு வேற சொல்றீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா நீங்க ஆல்ரெடி மைன்ஸ்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றீங்க.
மைன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது உண்மைதான், கண்டுபிடிச்சிருக்கிறது உண்மைதான். ஆனா அந்த மைன்ஸ்ல வந்து நிறைய தங்கம் இல்ல.
ஓகே.
அதே அப்படியே இருந்தாலும், கிடைச்சாலும் கூட, அந்த தங்கத்த வெட்டி எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான செலவினங்கள் இன்னும் அதிகமாகற மாரி தான் இருக்கு இப்போதைக்கு.
ஓகே.
அதெல்லாம் ஒரு கிராம் நாலாயிரம் ரூபாய்க்குள்ளேயே அடக்க விலை வந்துருச்சு. அதுக்குள்ளேயே நம்ம அதுலருந்து பிரிச்சு எடுத்துரலாம் அப்படின்னு சொன்னா மட்டும் தான், அப்ப தங்க விலை குறையும். அப்படி இல்ல, க- செலவே வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா வருது.
Okay, okay.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா, ஏழாயிரம் ரூபா ஒரு கிராம் ஒண்ணுக்கு வருது அப்படின்னால், கண்டிப்பா அத நாம விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
சார், இப்போ அக்ஷய திருதி வரப்போகுது. இதுக்காக நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்க எப்படி பிளான் பண்ணலாம் சார்?
அ அட்சய திருதி வரப்போகுதுன்னா, இப்போ முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிடலாம். முன்பதிவு பண்ணிட்டு அந்த டைம்ல கூட்ட நெரிசல்லாம் இல்லாம எடுத்துக்கலாம்.
ம்.
gold எடுக்கலாம். தங்களுடைய தேவைக்கு தகுந்த மாரி நம்ம அத வாங்கலாம். நகைகள வாங்கலாம். கண்டிப்பா முன்பதிவு பண்ணி வாங்கணும்.
Okay, okay.
ஆ என்னுடைய கடன் வாங்கி மட்டும் வாங்கக்கூடாது. அவ்வளோதான். கையில இருக்க பணத்த தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
Okay, okay sir. Okay, okay. இப்போ gold ரேட் அதிகமா இருக்க இந்த டைம்லயும் அக்ஷய திருதியில கூட்டம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல எப்படி இருக்கு சார்?
கண்டிப்பா, கண்டிப்பா. அத வந்து தடுக்கவே முடியாது. எப்படி இருந்தாலும் சரி. அ மக்கள் வந்து சென்டிமென்ட்க்குன்னு சில வேல்யூ குடுப்பாங்க.
Okay. Okay, okay sir.
அ அது என்ன விலை என்ன விலை என்ன ஒண்ணு எவ்வளோ விலை ஏறுனா கூட பரவால்ல. நாலு கிராம் எடுக்க வேண்டிய இடத்துல ரெண்டு கிராம் எடுப்பாங்க. மூணு கிராம் எடுப்பாங்க. ஆனா வாங்காம இருக்க மாட்டாங்க.
Okay, okay.
சில பேர்லாம் சில பேர்லாம் அத வந்து அ ரொம்ப சென்டிமென்ட் பார்த்துட்டுருப்பாங்க. அன்னைக்கு வாங்கணும் அப்படின்றது.
Okay, okay.
அது மட்டும் இல்ல, அ அவங்களுக்கு அது சாதகமாவும் நெறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அட்சய திருதி அப்போ வாங்கி அ நெறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அப்படின்றப்போ அத யாருமே கைவிட மாட்டாங்க இல்லையா?
ஆமா, ஆமா சார்.
அது ஒண்ணு. சில பேர் வந்து ஒரு சென்டிமென்ட்டோ இல்ல எப்படியோ தெரியாது. இத சாக்கு வச்சு நான் அந்த நகைய சேர்க்கிறேன். அது என்னோட பொருளாதாரத்துக்கு முக்கியமான ஒரு இந்த இடமா இருக்கு.
Okay sir.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத பண்ண ஆரம்பிக்கிறாங்கல்ல.
ம்.
அதனால நம்ம வந்து இது அதுன்னு சொல்ல முடியாது. அதனால அட்சய திருதி கண்டிப்பா கூட்டம் இருக்க தான் செய்யும். அந்த கூட்டத்த சமாளிக்கிறது தான் முன்பதிவு.
ஓகே சார். இப்போ அக்ஷய திருதினால இன்னும் நெறைய பேர் வாங்குறதுனால தான் அக்ஷய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறமா ரேட் இன்கிரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
இல்ல எப்பயுமே அட்சய திருதி வந்ததுக்கப்புறம் ஒரு டிமாண்ட் வரும். அந்த Demand வர்றப்போ அதனுடைய விலை கொஞ்சம் கொஞ்சமா விலை உயர ஆரம்பிக்கும்.
Okay sir. Okay sir.
அதனால இதுவரைக்குமே அத நான் சொல்ல வரேன். அட்சய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரேட்டே இன்னும் கொஞ்சம் அது அட்சய திருதி அப்போ ஸ்டாண்டர்டா இருக்கும்.
Okay, okay.
அதுக்கப்புறம் விலை உயர ஆரம்பிச்சுரும். அதனால இந்த இப்ப இருக்கிற ரேட்டு ஒரு ஸ்டாண்டர்டான ரேட்டா நாம எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்ப இருந்தே கூட அ சில பேர் அட்சய திருதிக்கு முன்னாடியே வாங்கிடுவாங்க.
Okay, okay sir. Okay, okay.
வாங்கிட்டு அட்சய திருதி அன்னைக்கு அத பூஜையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு போட்டுப்பாங்க. ஒண்ணு முன்பதிவு செஞ்சு அன்னைக்கு வாங்குறவங்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் அட்சய திருதி ஃபெஸ்டிவல்க்காக வாங்கிட்டு,
Okay, okay sir.
ம்.
அன்னைக்கு பூஜையில வச்சு கும்பிட்டுட்டு அப்படி போடுறதும் உண்டு.
ரெண்டுல எது பெஸ்ட் சார்?
ரெண்டுமே பெஸ்ட் தாங்க.
<laughs>
இது எது நல்லது, எது கெட்டதுன்னுலாம் கிடையாது. ஆ ஆக மொத்தத்துல ரெண்டுமே நல்ல விஷயம் தானே!
Okay, okay sir. ஒரு நியூஸ் வந்து பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கோயில் பஞ்சாங்கத்துல வந்து gold ரேட் இன்னும் அதிகமாகும். நெறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்காங்க.
ம். ம்.
அதுலயுமே வந்து இன்னும் gold ரேட் அதிகமாகும்.
ம்.
வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தை எட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சோ அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ம். ஆமா. வரலாறு காணாத அளவுக்கு தான் உச்சத்த எட்டிக்கிட்டே தான் இருக்கு.
ஆமா சார்.
டெய்லியுமே. அதாவது எட்டும்ன்றது வந்து இப்பயே பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் விலை உயர்ந்துகிட்டு தான் இருக்கு.
Okay, okay sir.
கமர்ஷியலா வணிக ரீதியா பார்த்தாலும் சரி, பொருளாதார ரீதியா பார்த்தாலும் சரி, அ வரலாற்று ரீதியா பார்த்தாலும் சரி, தங்கத்தினுடைய விலை நிக்கவே நிக்காது. அது வந்து படிப்படியா உயர்ந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லிடுவாங்க.
Okay.
அ ஒவ்வொரு ஹிஸ்டரியும் பார்த்துட்டு, ஆமா விலை ஏறிடும் அப்படின்னு. அந்த மாரி தான் இருக்கு. சில பேர் அத வாங்கவே முடியாது.
Okay, okay sir.
அ தங்கிட்ட வாங்கவும் திறன் இல்லாதவங்க அதுக்கு அகைன்ஸ்டா சொல்லுவாங்க. சில பேர் எல்லாத்துக்குமே அஞ்சு விரலும் ஒண்ணா இருக்கு.
Okay, okay.
எல்லாருடைய சிந்தனைகளும் ஒரே மாரி கிடையாதுல்ல. இல்ல எதுக்கு இதுல வேஸ்ட்டா இன்வெஸ்ட் பண்றீங்க? இது வந்து அப்படி கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம். Okay, okay sir.
அப்படி சொன்ன எத்தனையோ பொருளாதார வல்லுனர்கள் கூட அவங்களுடைய நிலைப்பாட இப்ப மாத்திக்கிட்டாங்க.
ம். ஆமா சார்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அ பொருளாதார வல்லுனர்கள்லாம் தங்கத்திலயா? அதுல ஏன் இன்வெஸ்ட் பண்றீங்க? அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே, அதனுடைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கத்தில இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம்.
தங்க விலை உயரும் அப்படின்னு சொல்ல வந்துட்டாங்க. இதுதான் உண்மையும் கூட. நிதர்சனம்.
Okay, okay, okay sir.
அதனால நாம அத நம்மளுடைய சக்திக்கு தகுந்த மாரி இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.